அன்பார்ந்த நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் மகர ராசி அன்பர்களுக்கான செப்டம்பர் மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பார்க்கலாம். முதலாவதாக மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவான் வக்கரம் பெற்ற காலம் முதலாகவே, அதாவது கடந்த மாதத்திலிருந்தே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவங்களுடைய முயற்சிகள், அதாவது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நெக்ஸ்ட் ஸ்டேஜை வந்து ஃபார்வர்ட் பண்ணி போகாமல் ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணிட்டு வர்றாங்க இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும். இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும், இந்த செப்டம்பர் மாதத்தினை பொறுத்த வரைக்கும் மிக கவனமாக இருக்கக்கூடிய வேண்டிய சில இடங்கள் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு என்னென்று சொன்னால், தொழில் முதலீ முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். அதாவது தொழில் முதலீடுகள் செய்யும் பொழுது சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஸோ நீங்கள் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் வந்து ஒரு தகுந்த ஒரு எக்ஸ்பர்ட், அதாவது ஒரு கன்சல்டன்ட் பண்ணிவிட்டு நீங்களே ஒரு வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு முதலீடுகள் சம்மந்தப்பட்ட பெரிய முதலீடுகள் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து டெஃபினட்டாக ஒரு தடவை ரிவைவ் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ண செய்வது மிகவும் சாலச்சிறந்தது. அதே போன்று இந்த இளைய சகோதர ஸ்தா ஸ்தானம் இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிறு சிறு சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து இந்த மாதம் கொஞ்சம் நீங்கள் ஒரு கவனமாக இந்த சனி பகவானுடைய இந்த வக்கர காலம் முழு முழுவதுமே ஸோ முயற்சிகளை வந்து நீங்கள் வந்து ஒரு வேகமாக எடுத்து, சில விஷயங்கள்லாம் வேகமாக உங்களுக்கு போகாது. ஸோ நீங்கள் வந்து ஒரு முயற்சிகளை வந்து வேகமாக செய்யக்கூடிய ஒரு ஒரு லேசினஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஸோ இந்த மாதத்தினை பொறுத்து ஸோ நீங்கள் பார்த்து ஒரு ஒரு எனர்ஜெட்டிக்காக அந்த ஒர்க்கை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக அந்த வேலைகள் சுலபமாக முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதர்வைஸ் பார்த்திங்கன்னா தொழில் முதலீடுகளில் மட்டும் சர்வ ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக அமையும் இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அதே போன்று இந்த உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் பத்து கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வரப்போகுது. ஸோ இதனால தான் வந்து அந்த தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள் இருக்குது. அதே போன்று தொழிலில் வந்து இது வரைக்கும் நீங்கள் ஒரு இடத்துல இருந்து கொடுத்துருக்கக்கூடிய பணம் வராமல் இருந்திருந்தால் டெஃபினட்டாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது நீங்களே எதிர்பாராத வகையில் அந்த கொடுக்கப்பட்ட அந்த ஒரு தொகை வந்து டெஃபினட்டாக உங்களுக்கு வருவதற்கு உங்களோட கஸ்டமர்ஸ் கிட்ட, கிளைண்ட்ஸ் கிட்ட இருக்கக்கூடிய அந்த பாக்கி இருக்கக்கூடிய நிலுவையில் இருக்கக்கூடிய கடன் ஏதாவது இருந்ததுன்னா அது உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கே ஒழிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று நீங்கள் ஒரு விஷயத்தை டார்கெட் பண்ணி இறங்குனீங்க அப்படின்னா அந்த அந்த ஃபிகர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அதாவது வந்து ஒரு இவ்வளோ நம்பர் ஆஃப் ப்ராஃபிட்ஸ் எடுக்கணும்னு நீங்கள் போனீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால ஸோ ஏற்கனவே இருக்க நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் வந்து கைக்கு சேருவதற்கான வாய்ப்புகள் முத்தாய்ப்பாக அமையக்கூடிய காலகட்டமாக இருக்குது இருக்குது என்று சொன்னாலும் தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய ரா ராசிக்கு பதினொன்று மற்றும் நான்காம் அதிபதி பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல வரப்போகிறார். ஸோ உங்கள் தொழில் முதலீடு செய்வதற்கான உங்களை காலகட்டமாக இந்த காலகட்டத்தினை உங்களை வந்து முன்னெடுத்து செல்வதற்கான ஒரு காலமாக இந்த பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா தொழில் சம்மந்தப்ப சம்மந்தமாக சில ட்ராவல்ஸ் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதே போன்று அதனால் அலைச்சல்கள் அதிக அதிகமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சுகமே சுக மேன்மைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் தான் அதிக அளவில் இருக்குது. சில சிறுதூர பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும். அதே போன்று புதன் பகவானுடைய சஞ்சாரம், அவர் உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் ஒம்பது கூடியவர். ஸோ அவர் பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து ஆட்சி பலம் செ ஆட்சி பலம் பெற்று உச்ச உச்சமும் பெறப்போகிறார். ஸோ இதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஆறாம் இடம் என்பது அந்த தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம், தொழில் ஸ்தானம். அதே போன்று சில எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுறீங்க அப்படின்னா அது குறிக்கக்கூடிய ஸ்தானம். ஸோ ஒன்பதாம் இடம் ஸோ ஃபாரின் போகக்கூடிய ஒரு ஸ்தானம். ஸோ யாரெல்லாம் வந்து ஃபாரின்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்களோ, ஸோ எக்ஸாம்ஸ் எழுதியிருக்கேன் சார், அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், இல்லை எக்ஸாம்ஸ் அப்பியர் ஆக போகிறேன், ஃபாரின் எக்ஸாம்ஸுக்காக அப்பியர் ஆக போகிறேன், ஒரு ஐஎல்ஸ் எழுத போகிறேன், ஒரு டோஃபில் எழுத போகிறேன், ஒரு ஜிஆர்இ எழுத போகிறேன், ஜிமேட் எழுத போகிறேன், இந்த மாதிரியான நண்பர்களுக்கு எனக்கு ஒரு அட்மிஷன்ஸ் கிடச்சிராதா ஃபாரினில், இல்லை எனக்கு ஒரு ஒர்க் விசா கிடைக்காதா அப்படின்லாம் இருக்கக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த தருணத்தில் டெஃபினட்டாக இந்த ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று உச்சம் அடையக்கூடிய இந்த புதன் பகவான் நிச்சயமாக ப மேன்மையான விஷயங்களை செய்யப்போகிறார். ப்ரொவைடட் that அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல விழுகிறதுனால, தன்னுடைய நீச்சஸ்தானத்தில் விழுகிறதுனால உங்களுடைய முயற்சிகள் வந்து கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். ஸோ இருக்கும் பட்சத்தில் டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு ஃபாரின் யூனிவர்சிட்டிஸில் ஒரு அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும், இல்லைன்னா ஒரு ஒர்க் பர்மிட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் அமையும். ஸோ ஃபாரின் ட்ராவல் பண்ணுறவங்க, இல்லை நான் ஒரு வேற ஒரு ஸ்டேட்டில் போய் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்குமே நீங்கள் அந்த ஒரு மாநிலங்களுக்கோ இல்லைன்னா பிரசித்தி பெற்ற ஒரு ஒரு சிட்டி, இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மென்பொருள் துறையை சார்ந்த அன்பர்களாக இருக்கலாம், ஒரு சாஃப்ட்வேர் ரிலேட்டட் திங்ஸ் ஒர்க் பண்ணக்கூடிய அன்பர்களுக்குமே சரி, ஸோ அதற்கு அதை அதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்குமே உங்களுக்கு வேண்டிய சில விஷயங்கள் எல்லாமே ஸோ ஒர்க் செய்பவர்களுக்கு கொஞ்சம் நன் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேரம் நிச்சயமாக அமையும். ஸோ அப்ராடில் இருக்கக்கூடிய ஃபாரினர்ஸ்க்கு, ஃபாரினில் இருக்கக்கூடிய இந்த அன்பர்களுக்கு எல்லா எல்லா எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடங்களில் நீங்கள் சிறந்து விளங்குவதற்காகவும் விளங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய தனித்திறமை வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போன்று பார்த்திங்கன்னா உங்களுடைய எதிர்ப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் அனுகூலம் இல்லை என்று இதுகாரும் நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த விஷயங்கள்லாம் பாசிட்டிவாக அமைந்து அந்த அந்த ஒரு சூழ்நிலை சர்க்கம்ஸ்டான்சஸ்லாம் definitely it's going to turn turn ஆகிட்டு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு ஆம்பியன்ஸ் ஒரு என்விரான்மெண்ட் வந்து க்ரியேட் செய்யப்படும். ஸோ அதன் ரீ அதன் ரீதியாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக நடைபெற நடைபெறுவதற்கான வாய்ப்பு மாதத்தினுடைய பின்பகுதி, அதாவது ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறமா அதுக்கப்புறம் இருந்தே நீங்கள் வந்து இதை எதிர்பார்க்கலாம். ஸோ உங்களுக்கும் ஒரு பாசிட்டிவான காலகட்டமாக இந்த ஃபாரின் இருக்கக்கூடிய அப்ராடில் வசிக்கக்கூடிய அன்பர்களுக்கு நிச்சயமாக அமையும். இந்த பர்டிகுலராக இந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த பொறுத்த வரைக்கும். அதே போன்று சீனியர் சிட்டிசன்ஸ், வயதில் மூத்த நண்பர்களுக்கு இந்த மாத இந்த பர்டிகுலராக இந்த மா மாதத்தினை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ரீதியான பிரச்சனைகள், அதாவது ஒரு அலைச்சல், சப்போஸ் நீங்கள் ஒரு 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 கோயில்களுக்கோ ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கோ சென்று வருவது போன்ற சில நிகழ்வு நடக்க நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது உங்கள் உங்களுடைய ரொம்ப நாள் ஒரு ட்ரீம் இதாக கூட இருக்கலாம். ஸோ அதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த ஒன்பதாம் இடத்தினுடைய இந்த காரகத்துவம் விளங்குவதனால், ஸோ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால குலதெய்வ சம்மந்தப்பட்ட வழிபாடுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த தருணத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் இந்த மாணவ மாணவியர்களுக்கும் நீங்கள் வந்து ஒரு முயற்சி, அதாவது படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களாக இருந்தாலும் சரி, இல்லை மேற்கல்வி உயர்கல்வியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே கொஞ்சம் நல்லா படிக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்னா, நீங்கள் வந்து டெஃபினட்டாக வந்து நிறையா எஃபர்ட்ஸ் போடணும். ஸோ உங்களுடைய எஃபர்ட்ஸ் எந்தளவுக்கு இருக்கோ அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து இந்த மாதம் உங்களுக்கு நிறைய ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நிறைய எக்ஸாம்ஸ் எல்லாம் இந்த மாதத்துக்கு இந்த மாதத்தில் வருவதனால், ஸோ இந்த லாஸ்ட் மினிட்ல ஹரிபரி ஆகாமல் இருப்பதற்காக ஸோ முன்கூட்டியே நீங்கள் வந்து பிளான் பண்ணி உங்களுடைய எஃபர்ட்ஸை நீங்கள் வந்து if you are putting your maximum efforts then you will reap the maximum benefits அப்படிங்கிற மாதிரி டெஃபினட்டாக உங்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான காலகட்டமாக நிச்சயமாக அமையும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து திருப்பதி வேங்கடநாதனுடைய வழிபாடு செய்து வாருங்கள், லக்ஷ்மி தாயார் வழிபாடு செய்து வாருங்கள். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக ஒரு அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பார்த்திங்கன்னா அந்த லைக் பட்டனில் கிளிக் பண்ணிங்கன்னா ஹைப்புங்கிற பட்டன் வரும். அதையும் நீங்கள் வந்து ரேங்கிங் பண்ணி அந்த ரேங்கிங்கிற பட் பட் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ மேலும் வேறு சில ராசிகளுக்கான பலன்கள் பற்றி பார்க்கும்போது சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.